Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாவுக்கு நான் வந்த அப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருக்கேன்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய வீடியோ இப்போ ரீசெண்ட் டைமில் போட்டுட்ருக்கேன். நான் வந்த டைமில் ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் நான் வந்து வெளியில் சொல்லிக்கல. ஏன்னா ஃபேமிலினா அப்படி தான், புதுசாக கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம மாமியார் வீட்டுக்கு வந்தாலுமே அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் அப்படின்னு நான் வந்து மோஸ்ட்லி வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதனால் வந்து நான் அதெல்லாம் பெருசு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாமல் சண்டை பண்ணி ஹஸ்பண்டையும் மனசை கஷ்டப்படுத்தி வீட்லேயும் எல்லாரையும் மனசை ஏதாவது வந்து பிரச்சனை பேசு நீ பேசு நான் பேசுன்னு சண்டை அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணுன்றதுனால நான் வந்து மோஸ்ட்லி அதெல்லாம் கண்டுக்கல. ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் ஒடிஷா வந்த புதுசில் எப்படியெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது, ஓகேவா உங்களுக்கு பரவாயில்லையா, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்டதுனால நான் வந்து ரீசெண்ட் டைமில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மாதிரி நான் ஒடிஷா வந்த புதுசில் ஒரு பெரிய பிரச்சனை அது என்னென்னா, நான் அதை குளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். என்னென்னா இப்போ குளிக்கிறதுக்கு வந்து ஒடிஷாவில் கிராமம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி ஆற்றுல வந்து குளிக்கிற மாதிரி கிராமத்தில் வந்து ஆற்றுல எப்படி குளிப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு மெத்தட்னு வச்சுக்கலாமே. கிராமத்தில் குளிக்கிற மாதிரி ஒடிஷாலையும் வந்து கல்யாணம் ஆகாதவங்களும் வயசானவங்களும் வந்து குளத்துல வந்து குளிச்சுப்பாங்க. ஏன்னா எல்லா ஊர்லேயும் ஒரு 2-3 குளம் இருக்கும். அதனால அவங்க அவங்க குளத்துல குளிச்சுப்பாங்க. இல்லைன்னா போரில் வந்து தண்ணி அடித்து குளிப்பாங்க, மோட்டர் போட்டு குளிப்பாங்க. ஊருக்குள்ளே தண்ணி வருதுன்னா அதை வந்து குளிப்பாங்க. அது ஓகே. புதுசாக கல்யாணம் ஆகி வந்த பொண்ணுங்க வந்து ஒரு 15 வருஷம் கிட்டத்தட்ட வந்து வெளியில் போக மாட்டாங்கன்னு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி வந்து வெளியில் போகாமல் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகி வந்த புதுசில் முகத்தையே மூடிட்டு தான் வந்து வெளியில் வரணும். அப்படி இருக்கும்போது குளிக்கிற இடத்துல வந்து இப்போ சுற்றியும் மரமோ செடியுமோ இருக்கும். அதனால் வந்து ஜஸ்ட்டு ஏதாவது கொஞ்சம் வந்து கட்டி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி குளிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்த புதுசில் வந்து எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னா நான் சென்னையில் வந்து அந்த மாதிரி பழக்கம் இல்லை. ஒரு ஆற்றுல குளிச்சோ இல்லை குளத்துல குளிச்சு அந்த மாதிரி பழக்கமாக இருந்திருந்தால் அது ஓகேவா இருந்திருக்கும். எனக்கு வந்து அது பழக்கம் இல்லை. அதனால் வந்த புதுசில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டேன். என்னென்னா இங்கே வந்து குளிக்கும்போது சுற்றி வந்து கட்டியிருக்காங்கன்னு வச்சுப்போமே. இப்போ ஹஸ்பண்ட் நானும் வந்து அப்போ புதுசில் வந்து ஒரு மாதம் ஒடிஷாவில் வந்து கல்யாணம் அப்புறமா வந்து ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு அப்புறமா தான் ஒடிஷா வந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வருவோம். ஒரு மாதம் 1.5 மாதம் இருந்துட்டு மறுபடியும் கிளம்பிடுவோம். அந்த டைமில் நாங்கள் வரும்போது குளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து பார்த்துட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அண்ணி எல்லாம் எப்படி குளிக்கிறாங்க, இதெல்லாம் சுற்றி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணா கிட்ட கேட்பாரு. ஆமாம், சுற்றி மரம்லாம் இருக்குது, யார் பார்க்க போகிறா, யார் வரப்போறா அப்படின்னு சொல்லி, யார் வராங்க பார்க்குறாங்க அதெல்லாம் கிடையாது, நம்ம ஒழுங்காக இருக்கணும், நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவார். அதனால் வந்து அவங்க கட்டலைனாலுமே ஹஸ்பண்ட் வந்து கட்டி விட்டுருவார். ஏதாவது துணியெல்லாம் வாங்கி ஏதாவது ஒன்று வாங்கி கட்டிடுவார். அதை வந்து நம்ம ஊருக்கு போயிட்டு வரோம்னா அடுத்த டைம் வரும்போது அது இருக்காது. மறுபடியும் என்னாச்சுன்னா மாடுக்கு வந்து அவங்க மாடு ரூமில் கட்டிட்டோம், இல்லை வந்து அங்கே கட்டிட்டோம் இங்கே கட்டிட்டோம், கல் போட்ட இடத்துல கட்டிட்டோம், அந்த மாதிரி சொல்லுவாங்க. மறுபடியும் நாங்கள் வாங்கி கட்டோம். அதே மாதிரி கட்டிகிட்டே இருப்போம் எப்பவுமே. அப்போ வந்த டைமில் நாங்கள் இங்கே தான் இருந்தாகணும். அந்த டைமில் அதே மாதிரி வாங்கி கட்டிட்டு ஹஸ்பண்ட் வந்து சென்னை வராங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னா அங்கேருந்து வரும்போது மறுபடியும் அது இருக்காது. நான் என்னாச்சுன்னு கேட்டால் நான் வந்து எங்கே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்காங்க குளிக்க ஒரு மாதிரி, ஏன் என்னாச்சுன்னா இந்த மாதிரி அந்த துணியை வந்து அவத்து கழண்டு விழுந்துச்சுனால விட்டுட்டாங்க. ஏன் என்னாச்சுன்னா, இந்த மாதிரி மாடு ரூம் கட்டணும், காற்றடிச்சு புயல், அதுவும் ஒடிசாவில் அடிக்கடி புயல் வருமா, மழை காற்று வர்றதுனால அந்த டைமில் வந்து அதை கழட்டி அங்கே கட்டிட்டாங்க இங்கே கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் திட்ட ஆரம்பிச்சிருவாரு. ரொம்ப வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குளிக்கும் போது நம்ம தனியாக குளிக்கணுன்னாலும் சுற்றி கொஞ்சம் ஏதாவது இருந்தால் தான் குளிக்க முடியும். அப்படியே இல்லைன்னும் போது நம்ம தனியாக குளித்தாலும் சரி ஓகேவாக இருக்கும். குளிச்சுட்டே இருக்கும்போது யாராச்சும் வீட்டிலேருந்து, எனக்கு லேடிஸே கூட சரி, மாமியார் வந்தாலும் சரி, நான் ஓரக்குத்தி வந்தாலுமே சரி, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா. அவங்க வந்து சரி ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கலாம், தண்ணி அடிச்சுட்டு ஒன்றா குளிக்கணும்னா ஒரு மாதிரியாக இருக்கும். எப்படிங்க அப்படின்னா, அந்த புடவை கட்டிட்டு குளிக்கிறதுக்கு தான் படாத பாடுபட்டுட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்தப்போ புடவை கட்டிட்டு தான் குளிப்பாங்க. அது என்னன்னு சொல்லி நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லி. அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது, ரொம்பவே அன்கம்ஃபர்டபுள்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டேன். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த அப்புறமா தான் வந்து ஹஸ்பண்ட்க்கு ஓகே நம்ம கரெக்டாக வந்து கட்டி வைப்பார். அவருக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக நம்ம வந்து அடுத்தவங்க மேலே குறை சொல்லாமல் நம்ம ஒழுங்காக இருக்கணும் இல்லையா. அதனால் வந்து கட்டாமல் யாராச்சும் பார்த்தா என்னன்னு சொன்னாங்கன்னா அவங்க மேலே கோவப்படுறதுக்கு நம்ம ஒழுங்காக கட்டி வச்சிட்டோம்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் நம்ம பார்ப்போம். சரி, நம்ம மாடுக்கு வந்து கட்டணும் ஓகே. வீட்டில் வந்து ஒரு இடம் வந்து இப்போ ஓலை வீடு இருக்காங்கன்னா அங்கே சமைக்கணும்னா அந்த இடத்துல ஓட்டை ஆயிடுச்சுன்னா அது மேலே கட்டணும் ஓகே. அதுக்காக நம்ம வாங்கி கட்டணும் இல்லையா. அவங்க வாங்காமல் குளிக்கிற இடத்துல இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு போய் கட்டுவாங்க. அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து நான் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீட்டில் எதுவும் மோஸ்ட்லி பேச மாட்டேன்னு சொல்லி. வந்து நம்ம தான் எது பண்ணாலும் யாரும் கேட்கறதில்ல. அந்த ஒரு மைண்ட் செட்டில் அவங்க வந்து அடிக்கடி அந்த வேலை பண்ணுவாங்க. அது வந்து கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் எனக்கு. எங்கள் மாமியார்கிட்ட சொன்னாலுமே இப்போ வந்து நம்ம குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா, ஆமாம் அதில் என்ன இருக்குது, எல்லாரும் அப்படி தான் குளிக்கிறாங்க, குளத்துலலாம் குளிக்கிறாங்க, ஆற்றுலலாம் குளிக்கிறாங்க, அதெல்லாம் பெருசு இல்லையா, இங்கே வீட்டு உள்ளே குளிக்கிற யார் வர போகிறாங்க, யார் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அங்கேருந்து வீட்டு பக்கத்துலேயே தான் கோயில். காலையில் வந்து கோயிலில் ஊர் மக்கள் எல்லாருமே தினமும் இங்கே வந்து ஒடிசால கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லாருமே அங்கே வந்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஜஸ்ட்டு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தோணும். அதோட வந்து குளிக்கும் போது கண்டிப்பாக புடவை கட்டிட்டு தான் குளிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இப்போ வந்து புடவை வியர் பண்ணிவிட்டு அங்கே குளிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் இப்போ மாற்றும் போது அதை குளிக்கும் போது கொஞ்சம் அந்த துணி கீழே விழுந்துட்டாலும் அச்சோ மண்ணு பட்டுருச்சு மண்ணு பட்டுருச்சு, இப்போ தானே குளிச்சு அந்த தண்ணியில் மறுபடியும் பட்டுருச்சு அப்படின்னுவாங்க. அந்த தண்ணி இப்போ தானே அந்த தண்ணியில் குளிச்சுட்டு தொட்டுட்டியே, அந்த தண்ணியில் படக்கூடாது அப்படின்வாங்க. சரி, நான் அந்த புடவையை திருப்பி போட்டு இந்த பக்கம் போடும்போது இந்த பக்கம் அந்த தண்ணியில் பட்டுற போது ஈரமாயிடும், அது அந்த தண்ணி குளிச்ச தண்ணி அதில் படக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வந்து ஓரக்குத்தி கொஞ்சம் மோஸ்ட்லி அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப அதை தொடக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய. இப்போ ஒரு குளிக்கிறோம், அந்த குளிச்சுட்டு அப்புறமா அந்த துணி வந்து ஒரு ஈரமாக இருக்குது, அதை நான் மாட்டிட்டு அந்த மாற்றும் போது வேறு துணி போட்டால் அப்புறம் எப்படி மாற்றுறது? அதை வந்து அது ஈர துணியிலேயே இருக்கும்போது மாற்றணும்னு அது எப்படி மாற்ற முடியும்? இதுவும் ஈரமாயிடும் இல்லையா? அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதோடு வந்து பாத்ரூம்லாம் போயிட்டு வராங்கன்னா அப்போ வந்து வேறு ட்ரெஸ் வந்து வியர் பண்ணுற மாதிரி இருக்கும் இங்கே. அதனால் அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸ்டார்டிங் டைமில் ரொம்ப வந்து கஷ்டமாக இருந்தது, ஏன்னா அது பழகிக்க முடியலை. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவார், அதெல்லாம் அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லுவார். அவங்கெல்லாம் கிராமத்தில் தான் இருக்காங்க, வெளியிலலாம் போனதில்ல, அவங்களுக்கு என்ன தெரியும், நீ வந்து அதெல்லாம் பார்க்காத, பாத்ரூம்லேயே போய் குளிச்சுட்டு வந்துடு, உனக்கு கஷ்டமாக இருந்தா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பாத்ரூமில் வந்து போயிட்டு வெளியே வந்தாலே குளிக்கணும். அப்புறம் நான் எப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னால், ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி பாத்ரூம் உள்ள போயிட்டு வந்தால் குளிக்க சொல்கிறாங்களேங்க அப்படின்னு சொன்னால், பாத்ரூம் உள்ள போயிட்டு வந்தால் ஏன் குளிக்கணும் அப்படின்னா, அவங்க வீட்டில் வந்து மாமியாரும் ஓரக்குத்தியும் தான் இப்போ வீட்டில் எப்போவுமே எல்லா டைமும் வீட்டில் இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து வெளியில் வராரு, வெளியிலேருந்து வீட்டுக்கு வராரு. நான் எல்லாத்தையும் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்ரூம்லேருந்து வெளியே வந்தால் குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது டாய்லெட் பாத்ரூம் போயிட்டு வந்தால் குளிக்கணும், அது வந்து ஒடிஷாவில் இருக்குது. துணியை சேஞ்ச் பண்ணிவிட்டு போயிட்டு வரணும், வேறு துணி வந்து துவைச்சி போடணும், அந்த மாதிரி இருக்குது. அப்போ நான் வந்து அது உள்ளேயே போய் குளிச்சுட்டு வந்து அப்புறம் எப்படி வந்து மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது, அதனால் நான் வேணான்னு சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள்ஸாக இருக்குது. பசங்க வந்து அதே மாதிரி தான். சின்ன பசங்களுக்கு இப்போ பாத்ரூம் போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கணும் இல்லையா? ஆனால் நம்ம தண்ணி எடுத்து கொடுக்கக்கூடாது, வெளியில் வச்சிடணும், அவங்க உள்ளே தூக்கிட்டு போவாங்க. அதை எப்படி தூக்கிட்டு போவாங்க? சின்ன பசங்க தானே, அவங்க தூக்கிட்டு போக முடியுமா? அது கஷ்டமாக இருக்கும். பசங்களுமே அந்த டைமில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்காங்க. சின்னவனும் சரி பெரியவனும் சரி, 5 வயசு பெரியவனுக்கு அப்போ, சின்னவனுக்கு வந்து ஒரு வயசு அந்த மாதிரி தான். அந்த டைம்லலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான். வீட்டுக்கு வந்த புதுசில் ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள்ஸ்னு சொல்லலாம். அவங்க பாத்ரூம் போயிட்டு வரதுக்கும் அவங்களை குளிக்க வைக்கிறதுக்கும் ஒரு சில விஷயங்களில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பழகின அப்புறமா இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த அப்புறமா ஓகே, ஹஸ்பண்ட் வந்து இந்த பக்கம் வீடு கட்டின அப்புறமா தான் ஒரு நிம்மதி. வீடு வந்து இப்போ இங்கேயே கூட அந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வீடு சுற்றி வந்து கட்டி வச்சுருக்கோம் ஒரு துணி அப்படின்னா, குளிக்கிற இடத்துல சுற்றி துணி கட்டினா தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் குளிக்கிறதுக்குன்னு சொல்லி கட்டியிருப்போம். அவங்க வந்து இப்போ நான் சென்னை 2 தடவை போயிட்டு வந்திருக்கேன். இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த அப்புறமா ஒரு தடவை போயிட்டு வந்தால் அந்த துணி எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் உடச்சி போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டால் வீட்டு பின்னாடி வந்து பயிர் வைக்கிறதுக்கு, கத்திரிக்காய் வைக்கிறதுக்கு, நெல் வைக்கிறதுக்கு மோட்டர் இருக்கனால இஷ்டத்துக்கும் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த டைமில் உடச்சி போட்டால் ஹஸ்பண்ட் வந்து மறுபடியும் எதுவும் சொல்ல முடியாது. அவர் வந்து மாமியார்கிட்ட சொல்லுவார், ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க இங்கே இந்த மாதிரி வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து கட்டுவோம். மறுபடியும் இன்னொரு தடவை போயிட்டு வந்தால் அதே மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் இந்த தடவை என்ன பண்ணோம்னா, மீட்ரு வந்து அப்போ ஃபஸ்ட்டில் இல்லை, அதனால் இப்போ மீட்ரு போட்ட உடனே குழாவையே கழட்டி வீட்டுக்குள்ளே வச்சுட்டோம். இதுக்கு மேலே பயிர் வச்சா தானே அதெல்லாம் பிடுங்கி போடுவீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா டிராக்டர் வந்து அந்த பக்கம் வருது அப்படின்னா அதை உடச்சி போட்டுருவாங்க. மறுபடியும் நாங்கள் வந்து அதை புதுசாக போடணும். அப்போ வந்து கொஞ்சம் வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் என்ன பண்ணோம்னா, மோட்டரையே வந்து அதோட வந்து மீட்ரு போடலைனால தான் மோட்டர் வச்சுருந்தோம். மீட்ரு போட்ட உடனே அது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டோரி, அது வேறு தனியாக எக்கச்சக்கமாக காசு கட்டி வாங்கியிருக்கோம். அதை வேற போட்டதுனால இப்போ வந்து மோட்டர் கழட்டி வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. ஏன்னா மோட்டர் ஓடினா கண்டிப்பாக 500 ரூபா 600 ரூபா பில்லு வரும். நீங்கள் வந்து பயிர் வச்சுருப்பீங்க, கத்திரிக்காய் போடுவீங்க, நெல் போடுவீங்க, எல்லாம் போடுவீங்க. ஆனால் எல்லாமே நீங்கள் தான் வச்சுப்பீங்க, எங்களுக்கு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. அப்புறம் நான் எதுக்கு தேவையில்லாமல் பில்லு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதோட எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுனால நான் மோட்ரு வந்து இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் ஹஸ்பண்ட் வந்து பரவாயில்லன்னு சொல்லி வச்சுருந்தாரு. இப்போ வந்து கொஞ்சம் ஓகேவாக இருக்குது. நான் தண்ணி அடித்து யூஸ் பண்ணிக்கிறதுனால நான் வந்து இல்லைங்க அதை கழட்டி வச்சுருது நல்லது அப்படின்னு சொன்னேன். ஹஸ்பண்டும் வந்து உன்னால் ஓகேவா, உனக்கு பரவாயில்ல, பில்லு வந்தால் கட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை வேண்டாம், பில்லு வந்தால் கட்டிக்கலாம், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணி கட்டிக்கிட்டால் பரவாயில்ல. அவங்க பயிர் வைப்பாங்க. இப்போ கத்திரிக்காய் வைக்கிறாங்கன்னா பின்னாடி வந்து வருஷம் ஃபுல்லாக ஒரு 6 மாதம் 7 மாதம் கத்திரிக்காய் வைக்கிறாங்கன்னா அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக வந்து எல்லாமே அவங்க தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஒரு ரூபா கொடுக்க மாட்டாங்க, தண்ணி மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ மீட்ரு போட்டால் காசு நம்ம தானே கட்டணும், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு நியாயமாக இருக்கணும் இல்லையா? இப்போ நீங்கள் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்கு வரும்போது 1000 ரூபாய் 500 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறாரு, செலவுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா அப்பாவுக்கு அம்மாவுக்கு கொடுக்குறது வேறு, தனியாக வந்து எனக்கு கொடுக்குறாங்கன்னா நான் அதிலலாம் வேண்டாம்னு சொல்ல எதுவும் இல்லை. அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கணும் இல்லையா? நீங்களும் இதை பண்ணுறீங்கன்னா தப்பாக பண்ணுறீங்க, அதை சரியாக பண்ணுறீங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லணும். அதை சொல்ல முடியலன்னா நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் நான் வந்து மோட்ரு கழட்டி உள்ளே வச்சுட்டா இப்போ வந்து பயிர் வைக்கலாம். அதுக்காக ரொம்ப வந்து திட்டிகிட்டே இருந்தாங்க. ஓரக்குத்தியும் எங்கள் மாமியாரும் வந்து ஜாடை பேசுகிறது, ரொம்ப வந்து ஒரு மாதிரியாக பேசுகிறது, ரொம்ப நாளாக பேசிகிட்டே இருந்தாங்க. இப்போ தான் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வந்து என்னென்னா, ஆமாம் கத்திரிக்காய் வச்சா என்ன, அவன் மட்டும் சாப்பிடாமையா இருந்தாங்க, அவங்களும் தானே சாப்பிட்டாங்க அப்படின்னா நானும் என் பசங்களும் கத்திரிக்காய் என்ன இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா கிலோ கணக்கில் நீங்கள் விற்பீங்க. ஒரு கிலோ 40 ரூபா, 80 ரூபா, 60 ரூபாலாம் ஒரு டைமில் போவோம், நீங்கள் விற்பீங்க. நான் வந்து ஒன்றோ ரெண்டோ பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டேன்னா அதுக்குமே சாப்பிட்டுட்டு தானே இருந்தேன். அப்புறம் என்ன மோட்டர் வந்து போச்சு, இப்போ நாங்கள் காசு என்ன அவ்வளோ இதுவாக போச்சா, வச்சா என்ன நல்லது தானே, நீங்களும் தானே சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன சாப்பிட்றேன்? மோஸ்ட்லி கத்திரிக்காவே நான் வந்து அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட்றதில்ல. பசங்களும் வெஜிடபிள்ஸும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவாங்க. எப்பயாச்சும் வாரத்தில் ஒன்றோ ரெண்டோ பறிச்சுட்டு வந்தால் சாப்பிடுவோம். அப்போ நாங்கள் சாப்பிட்ற அந்த 1 2 சாப்பிட்றதுக்காக நாங்கள் இவ்வளோ பில்லு கட்ட முடியுமா? அதனால சொல்லிட்டு நான் வேண்டாம்னு சொல்லிட்டு சரி பேசினா பேசிட்டு போட்டோம். நான் வந்து ஏதாவது பேசினா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிடிக்காது. ஹஸ்பண்ட் வந்து எப்படின்னா மாமியார் மாமனார் மேலே ரொம்ப வந்து கொஞ்சம் அவங்க வயசானவங்க அப்படின்றதுனால அவங்க மேலே ரொம்ப கேர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அதை வந்து அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஓரக்குத்தியோட கையில் தான் மாமியார் அப்படின்றதுனால அவங்க வந்து அவங்கள வந்து ஏற்றி விட்டுருவாங்க. இந்த மாதிரி சொல்ல அந்த மாதிரி சொல்ல அவங்க வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ஒரு மாதிரியாக பேசுவாங்க. என்ன ஏதோ ஒன்று பயிர் வச்சுக்கிட்டு அந்த காசு 4 காசு வந்துட்டு இருந்துச்சு, கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்தான், அதையும் வந்து வைக்காமல் விட்டுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் விவசாயம் பண்ணணும்னா அதுக்காக எல்லாமே நீங்கள் தான் ரெடி பண்ணணும். எல்லாமே ஓசியில் எடுத்துகிட்டு விற்கிறது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் அது தப்பு தானே, இது வந்து நியாயமாக இருக்கணும் இல்லையா? அதனால வந்து நம்ம அதை சொன்னால் நான் தப்பு, எனக்கு சொல்லணும்னால நான் சொல்லாமல் கம்முனே இருந்துருவேன். எப்படியாச்சும் திட்டிட்டு போட்டோம், எப்படியாச்சும் பேசிட்டு போட்டோம்னா நான் வந்து அதை கண்டுக்கிறது இல்லை. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு நான் இருப்பேன், அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க இருந்துப்பாங்க. அவ்வளோதான், அப்படியே வந்து விட்டாச்சு. அந்த மாதிரி தான் குளிக்கிறேன். இப்போ வந்து ஓகே, இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து மறுபடியும் கிட்டத்தட்ட 4 தடவை இது வரைக்கும் அந்த கவர் வாங்கியிருக்கோம், 4 தடவை அந்த இது வாங்கியிருக்கோம். இது வந்து மூங்கில்லாம் வெட்டி கட்டி செட் பண்ணுறது, எல்லாத்தையும் வந்து வீடு சுற்றி அந்த கட்டுறது எல்லாத்துக்கும் ஒரு தடவை வாங்கும் போது 1200 ரூபா 1300 ரூபா ஆகும். கிராமத்தில் கண்டிப்பாக அந்த காசு வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து சென்னையிலேருந்து வேலை செஞ்சு அந்த காசு வந்து அவர் அங்கே சாப்பிடணும், அம்மா சாப்பிடணும், இங்கே பசங்க நான் ப்ளஸ் மாமியார் மாமனாருக்கு கொடுக்கணும், வீட்டு செலவு அது இதுன்னு சொல்லி எவ்வளவோ இருக்குது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வந்து ஒரு சில டைமில் சொல்லுவேன், ஏங்க இதெல்லாம் என்ன, நான் சென்னை தானே போயிருக்கேன், வந்துட போகிறேன் ஒரு மாதத்தில், அதுக்குள்ளே இதெல்லாம் பிச்சு பிடுங்கி எடுத்துகிட்டு போயிட்டா அப்போ நான் வந்து எப்படி இங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே ஹஸ்பண்ட் வந்து கோவம் வந்து ஒரு சில டைமில் திட்டுவார். அவரே மாமியார் வந்த ஒரு டைமில் அந்த மாதிரி சொல்லுவார், ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து மாமியார்லாம் அதனால் மறுபடியும் நல்லா பேசிட்டு சந்தோஷமாக பேசிட்டு அவங்களுக்கு காசு கொடுக்குறது எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறது அந்த மாதிரி பண்ணுவார். சரி, அதுக்காக எதுக்கு சொல்லணும், தேவையில்லாமல் அவர் கோவப்படணும், மறுபடியும் அவங்கக்கிட்ட செல்லமாக பேசினா மறுபடியும் சரி விடு அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரியும். மாமியார் வந்து சின்ன சின்ன விஷயம்னா உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைனா வந்து அழுது வந்து அப்படியே கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து அழுதாங்கன்னா சுத்தமாக அவருக்கு மனசு கஷ்டமாயிடும். அதனால சரி எதுக்கு தேவையில்லாமல் எல்லாம் பிரச்சனையும் பண்ணி மறுபடியும் அவர் எப்படியோ அவர் கொடுக்கத்தான் போகிறாரு, அதுக்கு எதுக்கு நான் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கண்டுக்கிறதே இல்லை. சரி பரவாயில்ல, அவருக்கு என்ன தோணுதோ நல்லது, கண்டிப்பாக அப்பா அம்மாவை பார்க்குறதும் வேண்டான்னு சொல்லக்கூடாது, அது ஒரு பெரிய பாவம். அதனால் அவருக்கு என்ன தோணுதோ அவர் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதுவும் சொல்ல மாட்டேன். என்னையும் பசங்களையும் நல்லா பார்த்துக்கிறாரு, எனக்கு வேணுன்றதை பார்க்குறாரு, என் அம்மாவை பார்த்துக்கிறாரு, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை யூடியூப் மூலமாகவோ என்னால் முடியும் அப்படின்னா கொஞ்சம் காசு வந்து ரெடி பண்ணி அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பேன். ஒரு கடை வச்சா ஒரு பிஸ்னஸ் பண்ணால் அவர் கொஞ்சம் வீட்டோடு இருப்பார், வெளியில் போகாமல் அப்படின்றதுனால தான் இது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். இப்படி தான் வந்து குளிக்கிறது வந்து வந்த இடத்துல நான் குளிக்கிற கதையை ஆரம்பித்து எங்கெங்கேயோ வந்துருச்சு.
நான் வந்து இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் ரீசெண்டாக இந்த புடவை கட்டிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு, ஆனால் கலர் போகல. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பார்டர் மாதிரி இருக்கும். இது ஒரு 350 ரூபா போல இருக்கும். இது வந்து ரொம்ப பழைய சாரீ. இப்போ குளிக்கும் போது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ பாருங்க, ஒரு ஃபுல் சாரீ ஃபுல்லாக இருக்கும். இது வந்து முந்தான, இது வந்து இதுவே வந்து ஊருக்குள்ள இந்த லேடிஸ் இந்த பிறந்த வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வந்து அதாவது பொண்ணுங்க, வயசு பொண்ணுங்கன்னு வச்சுக்கோமே, இந்த இடத்துல இப்படி பாதியா கட் பண்ணிடுவாங்க. இந்த பக்கம் பாதியா கட் பண்ணிட்டு இப்போ நான் இதை அப்படியே மடிச்சு காமிக்கிறேன் பாருங்க. தாவணி நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி, இப்போ காட்டன்ல தாவணி இருந்தா எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி இருக்கும். இப்போ தாவணி சைஸ் இது இருக்குங்களா, அதாவது பாதி சேரீ தானே, ஹாஃப் சேரீ நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்போ இப்படி போட்டுருவாங்க. இந்த பக்கம் இப்படி போட்டு இந்த சேரீயை இப்படி சுத்தி இதை இப்படி கொண்டு வருவாங்க. இப்படி கொண்டு வந்து இப்படி நல்லா பின்னாடி இழுத்தோம்னா இது வந்து என்ன ஆகும்னா பின்னாடி கொஞ்சம் இந்த அளவுக்கு இப்படி வரும், முதுகு வந்து பாதி மறைகிற மாதிரி. இதை இப்படி போட்டு இப்படி வச்சு இப்படி கட்டிடுவாங்க. இப்படி கழுத்தாண்ட வச்சு கட்டி விட்டுருவாங்க. இப்போ வந்து இப்படி நிற்போம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி குளிச்சுக்கலாம். இது ஏன்னா இப்படி இருக்கும். இது வந்து ஃப்ரீயா இருக்கும். கீழே உட்காந்துட்டு நம்ம நார்மலாக குளிக்கிற மாதிரி குளிச்சுக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி கஷ்டப்பட்டு குளிக்கணும் அப்படின்னா, லேடிஸ் வந்து மோஸ்ட்லி ஆறு பக்கத்துலயும் குளத்துலயும் அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழாவணையில தான் குளிப்பாங்க. மோஸ்ட்லி வந்து கிராமத்துல பாத்ரூம் இருக்காது தனியா குளிக்கிறதுக்காக.
குளிக்கிறதுக்காக தனியாக பாத்ரூம் இருக்காது. நம்ம டியூப்வெல் பக்கத்துல தான் மொத்தமா 2-3 பேர் 4-5 பேர் அந்த மாதிரி ஒண்ணா. அந்த டைம்ல எல்லாம் எப்படி லேடிஸ்லாம் 4-5 பேர் ஒண்ணா ஆத்துல போய் குளிப்பாங்க, அந்த மாதிரி இங்க வந்து இப்பவும் குளிக்கிறாங்க. செகண்ட் சைட்லலாம் குளிக்க பாத்ரூம், அதாவது வீட்டுல வந்து அவங்களுக்கு இப்போ புதுசா மருமகள் வராங்க அப்படின்னா அவங்க குளிக்கிறதுக்கு கண்டிப்பா இடம் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக் இருக்கணும். அதனால அவங்க இப்போ வந்து ஏன்னா அவங்க வெளியில போக முடியாது மோஸ்ட்லி, அதனால அவங்களுக்காக வச்சிருப்பாங்க. இதுவே வந்து கொஞ்சம் பழைய வயசாயிடுச்சு பரவாயில்ல அப்படின்னா பாத்ரூம் இல்லைனாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சுக்கோங்க. இப்ப இது வந்து இப்படி ரெண்டாவதா இப்ப ஃபுல் சாரியை நான் எடுக்கிறேன். நான் வந்து புதுசுல எப்படின்னா, இப்ப நான் கட்டிட்டு இருக்க இந்த புடவைய இந்த இடத்துல நம்ம ஓப்பன் பண்ணிட்டு அதை இழுத்து இங்க பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறமா இங்க இருந்து கீழே எடுத்து இந்த பக்கம் போட்டுக்கணும். அப்புறமா இதை கட்டிட்டு மிச்சம் இருக்கிற சாரி அப்படியே கீழே வச்சிடணும். அதுக்கப்புறம் குளிச்சிக்கணும். அதை எப்படி நான் இப்போ டெமோ காமிக்கிறேன் பாருங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு புடவை, இப்ப நான் இந்த புடவை கட்டிட்டு இருந்தேன் அப்படின்னா இப்படி இந்த இடத்துல இருக்குமா, இதை இழுத்து இங்க பிடிச்சிக்கணும். ஃபர்ஸ்ட் இப்படி சுத்தி இப்படி இப்படி வச்சு இந்த இடத்துல இப்படி கட்டிடணும். கட்டின அப்புறமா இந்த புடவை இருக்குமா, இந்த புடவைய இப்படி ஓரமா தள்ளி வச்சுட்டு நாம இப்படி கீழே உட்காந்து குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு முடிச்ச அப்புறமா இப்ப அந்த பக்கம் இருக்க அந்த புடவைய இப்ப இங்க கீழே இருக்குது, இதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து இப்படி தண்ணிக்குள்ள போடணும். பாதி சாரி வரைக்கும் நமக்கு இப்படி கைக்குள்ள வந்துடும். இதை வந்து ஃபர்ஸ்ட் தண்ணியில போட்டு கழுவிட்டு இப்ப இதை இப்படி பிடிச்சி இப்படி பிடிச்சி இப்படி டைட்டா பிடிச்சி நல்லா புழிஞ்சு எல்லா தண்ணியும் எடுத்துட்டு இப்ப என்ன பண்ணணும், இந்த லாஸ்ட் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதியை வந்து பிடிச்சி இந்த மாதிரி கீழே இருக்கிற உள்ளுக்குள்ள இருக்க துணியை போட்டுட்டு இப்படி மறுபடியும், புரியுதுங்களா? இப்ப இந்த உள்ளுக்குள்ள இருக்கிறது கீழே விழுந்துருச்சு. இப்ப இதை இப்படி போட்டு மறுபடியும் இந்த புடவையை வந்து நாம இந்த பக்கம் சுத்திக்கணும். இப்படி சுத்தும் போது என்ன ஆகும்னா உள்ள இருக்கிற அந்த பகுதி வந்து கீழே வந்துடும். இதை நம்ம இப்படி போட்டு மறுபடியும் இதை இப்படி சுத்திக்கிட்டு இப்ப மீதி இருக்கிற அந்த புடவையை அதே போல கழுவி, அதாவது தண்ணியில போட்டு வாஷ் பண்ணிட்டு இதை இப்படி இருக்குமா, இதை இப்படி ஒரு சுத்தி சுத்தி இப்படி புடிச்சு இதை மொத்தமா ஒன்னா சேர்த்து இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி போட்டு இப்படி தலைக்கு மேல இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டா மீறி வந்துடும். இந்த புடவை வந்து இது மாதிரி விற்கும். இப்ப வந்து குளத்துலயோ இல்ல ஆற்றுலயோ போய் குளிக்கிறாங்க அப்படின்னா அங்கிருந்து வீட்டுக்கு வர வரைக்கும் இந்த மாதிரி வந்துடலாம். இதை நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில கிராமத்துலயோ இல்ல ஆறு பக்கத்துலயோ நீங்க குளிக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இதை ட்ரை பண்ணலாம் கண்டிப்பா. ஏன்னா ஒரு சிலருக்கு பாவாடை கட்டிட்டு குளிக்கும் போது கொஞ்சம் அப்படியே சங்கடமா இருக்கும். ஆனா இந்த டைம்ல இப்போ வரைக்கும் இது வரைக்கும் யாரும் அந்த அளவுக்கு இதுவா இல்லை. இருந்தாலும் ஒரு சில கிராமத்துல இருக்கலாம். சப்போஸ் நீங்க ஒடிசாலையும் சரி இல்ல வேற ஏதாவது கிராமத்துக்கோ போறீங்க, அங்க குளிக்க பாத்ரூம் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இதை பாலிஸ்டர் புடவையில பண்ணீங்கன்னா அப்படியே தெரியும்.
இந்த மாதிரி காட்டன் புடவை தான் பண்ண முடியும். கண்டிப்பா அந்த கிராமத்துல எல்லாரும் அப்படி குளிக்கிறாங்கன்னா காட்டன் புடவை வச்சிருப்பாங்க. ஏன்னா மற்றபடி வேற ஏதாவது புடவைன்னா அப்படின்னு தெரியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் நம்ம சேனலில் பார்க்கலாம். சேனல் ஆரம்பித்து இந்த 8 வருஷத்தில் நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.